திருச்சிற்றம்பலம். நம்ம இன்னைக்கு திருவண்ணாமலையில் அமைந்துள்ள சித்தர் 18 சித்தர்களில் ஒருவரான இடைக்காட்டு சித்தருடைய அவருடைய ஜீவசமாதியை நம்ம இப்போ தரிசிக்கிறோம். திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையில் அவருடைய ஜீவசமாதி அமைப்பெற்றுள்ளது. இவர் கொங்கணர் என்பவரின் சீடர் என்றும் சித்தர்கள் காலம் எனப்படும் கிபி 10, 15ஆம் நூற்றாண்டினர் என்றும் கூறுகின்றனர். சங்க காலத்தினர் என்ற கருத்தும் நிலவுகிறது. இவரது பாடல்கள் இடைக்காட்டு சித்தர் பாடல் என்ற நூலிலே இடம்பெறுகின்றன. இவர் திருவண்ணாமலையில் ஜீவசமாதி அடைந்ததாக நம்பப்படுகிறது. இடைக்காடு முல்லை நிலம். இங்கு ஆடு மாடு மேய்ப்பவர் இடையர் கோனார் எனப்படுவார். இக்கோனாரையும் ஆடு மாடுகளையும் முன்னிறுத்தி பாடியதால் இப்பெயர் பெற்றார் என்பது.